Friends painting work நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வச்சுருப்பீங்க, கலர் அடிச்சிருப்பீங்க, இதுக்கு மேலே இந்த மாதிரி பொறிஞ்சு வருது. இதுக்கு என்ன வந்து செஞ்சால் இதுக்கு தீர்வு, இது எதை எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லையும் காலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது வீடு நம்ம கட்டுவோம். இந்த மாதிரி செங்கல் கடையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிமெண்ட்டை வந்து செலுத்தியிருப்பாங்க. செங்கல் வந்து நல்லா வந்து செட்டாகி நிற்கும். இப்படி நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெட்டி கட்டடம் கட்டினதுக்கப்புறம் ஒரு வாரம் அல்லது பத்து நாள் தண்ணியை வந்து நல்லா குளிர நலங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூசுனதுக்கப்புறம் வெடிப்பு உழுவக்கூடாதுன்னு நினச்சிங்கனாலும் அதுக்கு ஒரு வாரம் அல்லது பத்து நாள் தண்ணி நல்லா வந்து குளிர நலங்க. நம்ம வீடு வந்து நல்லா வந்து சேஃப்டியாக இருக்குன்னு நினச்சி பத்து நாளைக்கு மேலே வந்து குளிர ரொம்ப தண்ணி நனைக்காதீங்க. அப்போ உள்ளே இருக்க செங்கல் வந்து அந்த தண்ணியை பூரா நல்லா உள்ளே வந்து வாங்கி வச்சுக்கிறோம். நம்ம மேலே பூசிடுவோம். அப்போ வந்து காயாது கட்டடம். அப்போ வந்து இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி பட்டி வைக்கும்போது இந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் வந்து பத்து நாளைக்கு மட்டும் தண்ணி நனைங்க. நனைச்சிட்டு கட்டடத்தை நல்லா வந்து காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்யக்கூடியதை செய்யலாம். ஏன்னா நம்ம தண்ணி நனைக்கிறோம், நம்ம பில்டிங் நல்லா இருக்குன்னு நினச்சி ரொம்ப வந்து பத்து நாளைக்கு மேலே நம்ம குளிர நனைக்கிறோம்னா அந்த நம்ம கெட்டியிருக்கக்கூடிய செங்கல்ல வந்து என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா தண்ணியை பூரா உள்ளே வாங்கி வச்சுக்கிறோம். அது வந்து கீழே வந்து என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா டைல்ஸ் ஓரத்தில் தண்ணி இறங்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது பாத்ரூமில் பைப் லைனிங் பார்த்துருப்பாங்க. இந்த பைப் லைனிங் வந்து நல்லா வந்து பைப் லைனிங்கை பசை போட்டு ஒட்டியிருக்காங்களான்னு பார்க்கணும். அப்படி ஒட்டலைன்னா என்ன ஆகுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே டைல்ஸ் ஒட்டிடுவீங்க. அப்போ தண்ணி வந்து உள்ளே லீக்கேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். லீக்கேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும்போது என்ன செய்யணும் வந்து பார்த்தீங்கன்னா இது செங்கலுக்குள்ளே தான் அந்த தண்ணி உள்ளே போகும். இந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க டைல்ஸ் மேலே ஒட்டியிருப்போம். அந்த டைல்ஸுக்கு மேலே தண்ணி வராது. வராமல் இருக்கும்போது என்ன செய்யணும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வெளிப்புற சுவருக்கு அந்த தண்ணி ஈரடிக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து பக்கத்து ரூம்புகளுக்கு அந்த ஈரம் அடித்து அப்படியே வந்து பக்கத்து ரூம்பு ஈரமாகும். இந்த மாதிரி மூலக்கோடிகளில் டைல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம மாவு கண்டிப்பாக வச்சிடணும். இந்த மாதிரி கேப்பு இல்லாமல் மாவு வைக்கும்போது அந்த ஈரத்தன்மை வந்து கட்டடத்தில் அடிக்காது. அதே மாதிரி மொட்டை மாடி தளத்தில் இந்த மாதிரி ஓடு பதிச்சிருங்க. அப்படி இல்லை நான் பின்னாடி வந்து வீடு கட்ட போகிறேன்னு நினச்சிங்கன்னா மேலே இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணிடுங்க. பண்ணிங்கன்னா அந்த ஈரத்தன்மை அடிக்காது கட்டடத்துக்குள்ளே. இதுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கட்டடம் கட்டி ஒரு பத்து நாள் கழித்து பட்டி வேலையை ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஆரம்பிச்சு நம்ம பட்டி வைக்கும்போது நல்லா வந்து கிரிப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த ஈரம் இல்லாமல் இருக்கும்போது உங்களுக்கு கட்டடம் செ சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு குளிர தண்ணி வச்சிடணும். அப்போ அந்த வெடிப்பு வந்து பட்டியில் உழுகாது. அதுக்கப்புறம் நம்ம நல்ல பிரேமராக வாங்கி மேலே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக பண்ணிடுங்க. காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே நீங்கள் வந்து நூறு வருஷமாக இருந்தாலும் கலர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ பட்டி வச்சாச்சு. அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரேமர் அடித்தாச்சு. இப்போ கலர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி கலர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் கீழே பார்க்கலாம், அந்த டைல்ஸை ஒட்டி இந்த மாதிரி ஈர பிரச்சனைகள் இனிமேல் வராது. இதை ஃபுல்லாக நீங்கள் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஏன்னா நம்ம லட்சக்கணக்கில் போட்டு வீடு கட்டுறது பெரிய விஷயம் இல்லை, அதை முன்னாடியே சிந்திக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா செஞ்சதுக்கப்புறம் யோசிக்கிறதோட செய்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணி முடிச்சுட்டு நம்ம வீட்டை பார்க்கும்போது நல்லா சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி முழுமையாக நம்ம வீடை வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து முழுமையாக வந்து நம்மளுக்கு ஒரு நிம்மதி அடையலாம். ஏன்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனை வந்துருமோ அந்த பிரச்சனை வந்துருமோன்னு நம்ம நினைக்கிறதோட இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். நம்ம வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டுமே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லை ஹாலில் போட்டுக்கோங்க நண்பர்களே. இதே போல் இன்னொரு பெயிண்ட் தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷமத்.